எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் சங்கீதம் 126:5 வேதம் சொல்லுகிறது, கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடு திரும்பி வருவான். என்ன அருமையான கர்த்தருடைய வார்த்தை பாருங்கள். நீங்கள் இவ்வளவு நாட்கள் உங்களுடைய அற்புதங்களுக்காக அழுது கொண்டிருக்கலாம், ஆண்டவரிடத்திலே மன்றாடி காத்து கொண்டிருக்கலாம். எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் இன்றைக்கு பதில் தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். கண்ணீரோடே விதைக்கிற நீங்கள் கட்டாயம் அறுப்பீர்கள். 2ஆம் வசனம் எவ்வளவு அருமையாக சொல்லுகிறது பாருங்கள். ஆண்டவர் உங்கள் வாயை நகைப்பினாலும் உங்களுடைய நாவை ஆனந்த சந்தோஷத்தினாலும் நிரப்ப போகிறார். அப்பொழுது மற்றவர்கள் உங்களை பார்த்து சொல்வார்கள், இவர்களுக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார் என்று, இது நிமித்தமாக தான் அவர்கள் மகிழ்ந்திருக்கிறார்கள் என்று. ஆம் பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட சந்தோஷத்தை, தெய்வீக சந்தோஷத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. 1ஆம் வசனத்தில் பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோன் தேசத்திலிருந்து 70 வருஷத்திற்கு அப்புறம் திரும்பி வந்த பிறகு அவர்களுக்கு அது சொப்பனம் போல இருந்ததாம். ஏனென்றால் அந்த 70 வருஷமும் அவர்கள் எப்படி ஆண்டவரிடத்திலே மன்றாடி இருப்பார்கள். அவர்கள் பட்ட பாடுகளுக்கெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் எவ்வளவு கண்ணீர் வடித்திருப்பார்கள். ஆண்டவரே, எங்களுக்கு எப்பொழுது விடிவு காலம் வரும், எப்பொழுது எங்களுக்கு விடுதலை தருவீர் என்று கதறி இருப்பார்கள். அந்த கதறுதலுக்கெல்லாம் கர்த்தர் 70 வருஷத்திற்கு பிறகு பதிலை கொடுத்தார். இஸ்ரவேல் தேசத்திற்கு அவர்கள் எல்லாரையும் திரும்ப கொண்டு வந்தார். அதனால் தான் அவர்களுக்கு அது ஒரு சொப்பனம் போல இருந்தது. ஆம் பிரியமானவர்களே, ஒரு சந்ததியே அழிந்து போகும் வரைக்கும், 70 வருஷம் முடியும் வரைக்கும் அவர்கள் சிறையிருப்பிலே இருந்தார்கள். அதன் பிறகுதான் அவர்களுக்கு விடுதலை கிடைத்தது. நீங்களும் அது போல எவ்வளோ வருஷமாக ஜெபித்து கொண்டிருக்கலாம். உங்கள் ஜெபத்துக்கெல்லாம் இன்றைக்கு கர்த்தர் ஒரு விடுதலை தரப்போகிறார். உங்கள் சிறையிருப்பை கர்த்தர் திருப்புவார். பிசாசு உங்கள் ஆசீர்வாதங்களை திருடி வைத்து கொண்டிருக்கலாம். மனுஷர்கள் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை வர முடியாமல் பிடித்து வைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் ஆண்டவர் இன்றைக்கு ஒரு விடுதலை தரப்போகிறார். உங்களுக்கு எதிராக யார் வேண்டுமானாலும் எழும்பி இருக்கலாம். இன்றைக்கு எல்லாவற்றையும் உடைத்து போட போகிறார். ஒரு விடுதலையை கொடுக்க போகிறார். இதே போலதான் நம் வேதத்தில் அப்போஸ்தலர் 12:13 முதல் 19 வசனங்களிலே பார்க்கும் பொழுது, பேதுரு சிறையில் அடைக்கப்பட்டான். ஏரோது ராஜா அவனை அடுத்த நாள் காலையிலே வெளியே கொண்டு வந்து சபையினர் முன்பதாக நிறுத்தி அவனை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டம் பண்ணி வைத்திருந்தான். ஆனால் அவனுக்காக சீஷர்களும் மற்ற விசுவாசிகளும் மரியாளுடைய வீட்டிலே ஜெபித்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இரவெல்லாம் ஜெபித்தார்கள். அந்த ஜெபத்தின் பலனாக கர்த்தர் பேதுருவை ஒரு தேவதூதன் மூலமாக வெளியே கொண்டு வந்தார். அந்த நேரத்தில் பேதுரு மரியாளுடைய வீட்டு கதவை தட்டினான். அதை உள்ளே இருக்கிறவர்களால் நம்ப முடியவில்லை. அவர்கள் சொன்னார்கள், பேதுருனுடைய தூதனா இருக்கலாமோ என்று நினைத்தார்கள். அது அவர்களுக்கு ஒரு சொப்பனம் போல இருந்தது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் ஜெபத்திற்கு பதில் வரும் பொழுதும் நீங்களும் அப்படித்தான் சொல்ல போகிறீர்கள். இது ஒரு கனவா நினைவா என்று சொல்ல போகிறீர்கள். கட்டாயம் கர்த்தர் உங்கள் ஜெபத்திற்கும் பதிலை தருவார். இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களுக்கு கர்த்தர் நீடிய பொறுமை உள்ளவராயிருந்து நீதி நியாயம் செய்ய மாட்டாரோ? அவர் சீக்கிரமாக செய்வார் என்று வேதம் சொல்லுகிறபடி உங்கள் ஜெபத்திற்கு கட்டாயம் நீதி நியாயம் செய்வார். பிரியமானவர்களே, ஒரு அற்புதம் கட்டாயம் நடக்கும். கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்லியிருக்கிறார், கண்ணீரோடு விதைக்கிற நீங்கள் கம்பீரத்தோடு அறுப்பீர்கள் என்று. 2 நாளாகமம் 15:7 அதைத்தான் சொல்லுகிறது. உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. நீங்கள் சோர்ந்து போய்விடாதிருங்கள் பிரியமானவர்களே. உங்கள் வாழ்க்கை பயணத்தை கண்ணீரிலிருந்து மகிமைக்கு கொண்டு வரப்போகிறார். கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருப்பீர்களா? இன்றைக்கு ஒரு அற்புதத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆண்டவரே, இந்த நாளிலே உமது பிள்ளைகளுடைய ஜெபங்கள் கேட்கப்படட்டும்ப்பா, கேட்கப்படட்டும். கண்ணீரின் ஜெபம் கேட்கப்படட்டும்ப்பா. ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் உம்முடைய துருத்தியிலே நீர் எண்ணி வைத்திருக்கிறீர் சுவாமி. அதற்கெல்லாம் பலனை எமது பிள்ளைகள் பார்க்கட்டும்ப்பா, பார்க்கட்டும், பார்க்கட்டும். உபவாச ஜெபங்கள், கண்ணீரின் ஜெபங்கள் ஒவ்வொன்றிற்கும் பலன் இன்றைக்கு வருவதாக, வருவதாக, வருவதாக. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்றபடி உமது பிள்ளைகள் ஜெபத்திற்கு பதிலை இன்றைக்கு பெற்றுக்கொள்ளட்டும் சுவாமி. ஆண்டவரே, கண்ணீருக்கெல்லாம் சரியாக அவர்களை மகிழ்ச்சியாக்கும் சுவாமி, மகிழ்ச்சியாக்கும் அப்பா. பிள்ளைகளுக்கு திருமணமாகட்டும், குழந்தைகள் பிறக்கட்டும் ஆண்டவரே, அவர்கள் வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், வேலை கிடைக்கட்டும் சுவாமி. ஆண்டவரே, வியாதிகள் நீங்கட்டும் அப்பா. எவ்வளோ நாள் கண்ணீரப்பா, எவ்வளோ நாள் வியாதி சுவாமி. சரீர வியாதிகள் ஒவ்வொன்றும் இப்பொழுது சுகமாகட்டும், சுகமாகட்டும். சரீரத்தில் இருக்கிற ஒவ்வொரு வியாதியும் வெளியே வருவதாக இயேசுவின் நாமத்தினாலே தொட்டு சுகமாக்கும். கட்டிகள், கேன்சர்கள் எல்லாம் மறைந்து போகட்டும், மறைந்து போகட்டும். பலவீன ஆவிகள் வெளியே வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. சுகமா இருக்கட்டும்ப்பா. பிசாசின் பிடியிலிருந்து உமது பிள்ளைகளை வெளியே கொண்டு வருவீராக, சுகமாக்குவீராக, விடுதலை ஆக்குவீராக. ஆண்டவரே, நீர் அற்புதங்களை செய்து கொண்டு இருக்கிறபடியால் உமக்கு நன்றி அப்பா. ஆசீர்வாத மழையை பொழிவீராக. ஒவ்வொருவர் மீதும் ஆசீர்வாத மழை ஊற்றப்படுவதாக, ஊற்றப்படுவதாக. கண்ணீருக்கெல்லாம் பதிலாக ஒவ்வொருவரும் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you, dear friends.